தருவாய் போற்றி, காமனை ஈன்றாய் போற்றி, கபட நாடகனே போற்றி, சேமமாய் எனையாளும் ஸ்ரீரங்க நாதா போற்றி, இந்து வேணிகனே போற்றி, இடைப வாகனனே போற்றி, நந்தி விநாயகனே போற்றி, நடன் புரிகின் தலைவா போற்றி, சிந்து நேர்கரியுண்ட திருவு அண்டகனே போற்றி, அண்ட கண்டகனே போற்றி, அரகரா போற்றி போற்றி போற்றி.
சரணம், என் அருளே சரணம். அனைவருக்கும் நமஸ்காரம். ஏழை என் உள்ளத்தில் எழும் எண்ணமோ எண்ணற்றவை என் செய்வேன். பொறிவழி போய் புலனற்று போகாமல் அருள்வழி அளித்து ஆட்கொள்வாய் அப்பா. ஆவி பொருள் உடல் அனைத்தும் உனக்கே அளித்து விட்டேன் ஐயா, என்னை ஆட்கொண்ட போதே. நின் செயலால் ஆவதன்றி இறைவா என் செயலால் ஆவதொன்றும் காணேன். முன்னும் பின்னும் அறியேன் என்னும் எழுத்தும் என்னுள் காட்டி எனையாண்ட குருவே போற்றி. யமன் என்னை அணுகான் எதிரில் நில்லான் சினம் தணிந்து என்னை காக்க நீர் வந்தால் ஐயா எனையாளும் குருவே தினமுன் திருவடியில் என்னை சேர்க்கவே வேண்டுகிறேன் தெய்வமே. நாயேன் தனக்கும் நல்வழி காட்டிய நாயகனே, பேயேன் தனக்கு பேரின்ப வீடளித்த பெருமானே, சேயேன் என்னை திருவடிக்கு ஆளாக்கி கடையேனையும் காத்தருள்வாய் அருட்குருநாதா. கோணாட்சி செய்யும் குருவே, எந்தனுக்குள் நானும் நீயும் சேர்ந்தால் நாடகத்தை நடத்தலாம். கூடகத்தை ஆட்டி வைக்கும் குள்ளமணி நீரல்லவா, பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பரம்பொருளும் நீயல்லவா. ஏழைக்கும் இன்பம் தந்து இருள் நீக்கி கோழைக்கும் வல்லமை தந்த குருதேவா, பாலையெனத் தள்ளாமல் பார்த்து மணியாக்கி குருட்டினை நீக்கி அருள் கொடுத்த குருவே, உமக்கு கோடி நமஸ்காரம் கும்பிட்டேன் ஐயா குருதேவா. கண்மூடித்தனமெல்லாம் ஒரு கணத்தை அறுத்து மண்மூடி போகச் செய்து ஞான கண்ணளித்த குருதேவா, கொடுத்து கைமாறு செய்வேன் ஏதும் காணேன் பொன்னொத்த நின் பாதம் என் கண்ணொத்தி பூசை செய்தேன் ஏற்றுக்கொள்வாயப்பா. மாலை இருளில் மயங்கி கிடந்த என்னை காலை கதிர்காட்டி கடை தேற்றிய குருதேவா, உன் கருணைக்கு என்ன கைமாறு செய்குவேன்? உடல் பொருள் ஆவி உனக்கே தந்தேன், ஏற்றுக்கொள்வீர் ஐயா. நோயுற்று அழுந்தாமல் நொந்து மனம் வாடாமல் பாயில் கிடக்காமல் பார்த்தோர் நகையாமல் தாயினும் கருணை கொண்டு தழுவி என்னை காத்து சேயேன் செய்த வினை அகல உன் திருவடிக்கு ஆளாக்குவீர் ஐயா. இறைவா குருவே சரணம், நின் அருளே சரணம்.